Hi friends, welcome to K P S nursery garden. நீங்கள் பார்க்குற செடி தான் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை கன்றுகள். ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை செடி வேணும் தோட்டத்துக்கு வைக்கிறதுக்கு நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஏக்கரோ இல்லை ரெண்டு ஏக்கரோ இல்லை பத்து செடியோ இல்லை நூறு செடியோ யாருக்குன்னா தேவைப்படுச்சுன்னா தாராளமாக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இது எல்லாமே நீங்கள் பார்க்குறது எல்லாமே மார்க்கெட் லெமன். ஓகேங்களா, எல்லாமே ஃப்ரெஷ் பிளான்ட். ஓகேண்ணா, கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரெண்டாயிரம் பிளான்ட்டு கிட்ட ஸ்டாக்கு, நியூ ஸ்டாக்கு, ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் இருக்குது. ஓகேண்ணா, இது மார்க்கெட் லெமன் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட் லெமனை பொறுத்த வரைக்கும் பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஓகேங்களா, ஒன்றரை வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுத்து காய்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். நல்லா ஒரு புதர் டைப்பில் வளரக்கூடியது. ஒரு ப ஒரு பத்தடி வளருது, நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வளரும். நிறைய பக்க கிளைகள் தான் வரும். ஓகேண்ணா, ஸ்ட்ரைட்டாக போகாது. நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடியை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கிளைகள் எவ்வளோ பிரான்ச் வருதுங்க பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கிளைகளோட இந்த மாதிரி பிரான்ச்சஸ் தான் பக்க கிளைகள் நிறைய வரும். ஓகேங்களா, இதோட காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்லேருந்து நல்லா மஞ்சள் கலர் இதுலேயே மரத்துலேயே பழுத்துருங்க. அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. ஏன்னா பார்த்தீங்கன்னா காயும் இருக்கும், பூவும் இருக்கும், பழமும் இருக்கும். மூணு மூணுமே ஒரு அட்டன் டைமில் ஒரு செடியில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி வெரைட்டி தான் அந்த மார்க்கெட் லெமன். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூஸ் கலர் நல்லா அதிகமாக வரும். நல்லா எல்லோயிஷ் கலர், நல்லா ரவுண்ட் ஷேப்பு. தோட்டத்துக்கு வைக்கிற விவசாயிகளை தாராளமாக ரகத்தை சூஸ் பண்ண வேண்டிய ரகம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க பெஸ்ட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ரகம். உங்களுக்கு ஏற்கனவே தேவைப்படுச்சுன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நம்மக்கிட்ட புக் பண்ணிக்கலாம். தரமான செடி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. எல்லாமே புது செடிங்க, ஃப்ரெஷ் பிளான்ட். ஓகேங்களா, இங்கே பாருங்கள் எல்லாமே லோடு இறக்கி வச்சுருக்குங்க. நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா தோட்டத்துக்கு எனக்கு நூறு செடி வேணும், ஐம்பது செடி வேணும், இல்லை ஐநூறு செடி வேணுன்னா கூட நீங்கள் நேரடியாக வாங்க. செடியை வந்து பார்த்துட்டு கூட வாங்கிட்டு போகலாம். இல்லை நீங்கள் புக் பண்ணிங்கன்னா நாங்கள் டிரான்ஸ்போர்ட் மூலியமாக கூட வண்டி வச்சு அனுப்பிவிட்ருவோம். ஓகேங்களா, நல்லா ஃப்ரெஷ் பிளான்ட்டு. எலுமிச்சை தோட்டம் வைக்கிறேன். எலுமிச்சை பழம் வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ்க்கோ இல்லை ஊறுகாய்க்கோ இல்லை சாமி பூஜைக்கு எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுதுங்க. எலுமிச்செடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஜூஸ் ஃபேக்ட்ரிக்குனா கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு எலுமிச்சை பழம் ஒரு ஐம்பது ரூபா விற்றா கூட உங்களுக்கு லாபம் தான். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் விற்றா கூட பத்து ஒரு மரத்துக்கு குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு வருஷம் ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு காய் கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா, ஒரு செடிக்கு. ஓகேங்களா, அந்த மாதிரி சூப்பரான வெரைட்டி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுமா கூட புக் பண்ணிக்கலாம். Thank you, bye bye.